அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கமலா குச்சூச்சு குங்குமதோ நியதாருணிதாதுல நீலதனோ கமலாய கலோச்சன லோகபதே விஜயீ பவ வெங்கடசைலபதே சசஷண்முக ஷண்முக பஞ்சமுக பிரமுதாதுல நீலதனோ. இது வந்து எங்கேயோ உங்களுக்கு கேட்ட மாதிரி இருக்கும். பெருமாளினுடைய சுப்பிரபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, இதை பற்றிய சில விஷயங்கள் இருக்குது பெருமாளை பற்றி. அதாவது என்ன அப்படின்னு கேட்டால், கடன் அடைவதற்கு நமக்கு ஒரு நாமம் வந்து பயன்படும். அதனால தான் இந்த ஒரு சுப்பிரபாதத்தை சொன்னேன். இப்போது கடன் இல்லாதவர்கள் வந்து யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்போது கடனை நாம் அடைத்து கொள்ளணும் அப்படின்னா நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, பல வழிபாடுகள், கடன் அடைவதற்கு உண்டான வழிபாடுகள் பல இருக்குது. பல கோவில்களுக்கு சென்று அங்கு வழிபாடுகள் வந்து செய்கின்ற முறை இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. நம்ம சேனல்லையே கடன் அடையும் என்ற ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதில் இல்லாத பரிகாரங்கள் கிடையாது. கலியுகத்தில் பிரத்யக்ஷ தெய்வம் என்று சொல்லப்படுகின்றவர் பெருமாள் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை நாம் வழிபாடு செய்து வந்தால் கடன்கள் அடையும். அடுத்து வீட்டில் நிம்மதி மேலோங்கும், சந்தோஷம் என்பது ஏற்படும். முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஒரு பொழுது இருத்தல் என்ற முறையை வந்து நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்தார்கள். அதை நாம் பின்பற்றுகின்றோமா அப்படின்னு கேட்டால் பல பேருக்கு இது தெரியாமலும் இருக்கலாம். சனிக்கிழமையில் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. பெருமாளுக்கு துளசி வச்சு வழிபாடு செய்து ஒரு உண்டியை வச்சுருப்பாங்க. 1 ரூபாயோ 2 ரூபாயோ அன்றைய தினம் அவர்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை கொண்டு போய் அந்த வந்து உண்டியலில் போடுவாங்க. வாரத்திற்கு ஒரு முறை 1 ரூபாயோ 2 ரூபாயோ போட்டுட்டு பெருமாளை நமஸ்காரம் பண்ணிப்பாங்க. காலையில் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. மதியம் வந்து சைவ சமயம்தான், இலையில தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் வாழை இலையில் சாப்பிடுவது சிறந்தது. அதில் வந்து சாப்பிடுவாங்க. இரவில் வந்து டிஃபன், அல்ப ஆகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு அறிவியல் ரகசியமும் இருக்குது. முன்னால் வெள்ளிக்கிழமை ஆகிய முன்னால் இரவு வந்து சாப்பிடுவாங்க. அத்தோட சனிக்கிழமை மதியம் சாப்பிடுவாங்க. இப்போது எவ்வளவு கேப் இருக்குது பாருங்கள். முன்னால் ஒரு 8 மணிக்கு சாப்பிட்டாங்க அப்படின்னா மறுநாள் 8 மணி, அப்பொழுதே ஒரு 12 மணி நேரமாகும் நாம் வந்து வயிற்றுக்கு சாப்பாடு கொடுத்து, அதற்கு பிறகு ஒரு 12 மணிக்கு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 9, 10, 11, 12, கிட்டத்தட்ட 16 மணி நேரம் சாப்பாடு வந்து அந்த வயிற்றுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த லிவர் வந்து சாப்பிட்றது, ஜீரணம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் அது பண்ணிகிட்டே இருக்கும். நம்முடைய உடலுக்கு ஒரு தன்மை என்ன அப்படின்னு கேட்டால், தன்னைத்தானே சரி செய்து கொள்கின்ற தன்மை அதற்கு உண்டு. ஆனால் அதற்கு நாம் விடமாட்டோம். நாம் வந்து சாப்பிடுவோம், அது வந்து ஜீரணம் பண்ணோம், இந்த மாதிரியே அது பண்ணிகிட்ருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு பொழுது அப்படின்றத வச்சா அது வந்து என்ன பண்ணும், ஜீரணம் பண்ணிவிட்டு மீதி வந்து அதற்கு வேலை இருக்காது. அப்போ என்ன பண்ணும், அது வந்து சுத்தப்படுத்தும். இப்போ எப்படி நாம் வந்து கொஞ்சம் டைம் கிடைச்சா வேலை இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து சில பொருட்களெல்லாம் சில இடங்களை நாம் சுத்தப்படுத்துவோமோ, அதே மாதிரி நம்முள் இருக்கக்கூடிய உறுப்புகளும் வந்து இந்த மாதிரி செய்யும். இதை ஏன் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் அப்படின்னா, பெருமாள் அப்படின்னா அந்த சனிக்கிழமை ஒரு பொழுது. ஒவ்வொரு வீடியோலையும் சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம். அந்த விதத்தில் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போது தன்னைத்தானே வந்து சரி செய்து கொள்கின்ற அந்த தன்மை அதற்கு இருப்பதினால அதற்கு உண்டான கால அவகாசத்தை நாம் கொடுத்தால் அது சரி செய்து கொள்ளும். அப்போ நம்முடைய உடம்பு வந்து சுத்திகரிக்கப்படும். அப்போது இந்த அறிவியல் முறையையும் அவர்கள் தெரிந்து இந்த ஒரு பொழுது என்ற ஒரு முறையை நமக்கு வகுத்து கொடுத்தார்கள். இதை நாம் பின்பற்றும் போது நிச்சயமாக உடல் ஆரோக்கியமும் நமக்கு ஏற்படும். இப்படி சனிக்கிழமைகளில் நாம் கோவிலுக்கு போகணும். போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்யணும். வீட்டிலையோ அல்லது கோவில்லையோ தீபம் ஏற்றி வழிபாடு செய்து ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி, ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் சிந்தி அப்படின்ற நாமத்தை நாம் ஜபம் பண்ணணும். எத்தனை முறை பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் 108 முறை வந்து பண்ணலாம். அப்போது இந்த ஜபம் பண்ணுறதை விட அதற்கு பிறகு நாம் இருக்கக்கூடிய மௌனம் என்பது நமக்கு 1000 மடங்கு நன்மையை தரும். இப்போ ஒரு கால் மணி நேரம் நீங்கள் வந்து இந்த மந்திர ஜபம் பண்ணீங்க அப்படின்னா அதை விட 10 மடங்கு நீங்கள் மௌனமாக இருக்கணும். இதெல்லாம் நாங்கள் எப்படிங்க கணக்கு பண்ணுறது அப்படின்னா, ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ மௌன விரதத்தையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அனாவசியமாக யாரிடத்திலும் நாம் பேசாமல் மௌன விரதத்தை கடைபிடித்தால் நாம் கூறிய அந்த மந்திர ஜபமானது 10 மடங்கு நமக்கு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி என்ற ஒரு நாமம், இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இப்படி நாம் அனாவசியமாக பேசினால் ஆயுள் குறையும் என்றும் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து இந்த மௌன விரதத்தை நாம் மேற்கொள்ளும் போது எது தேவையோ அதை மட்டும் பேசுகிறோம். தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத நேரங்களில் நாம் பேசுவதை தவிர்க்கின்றோம். அப்போது இந்த மாதிரி பேசாமல் இருந்தாலே, அதாவது சைலண்ட்டாக இருந்தாலே நாம் வந்து நமக்கு அந்த சிந்தனை ஓட்டம் என்பது மேலோங்கும். என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது என்ற அறிவு திறன் வந்து நமக்கு அதிகமாகும். அப்போது மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மௌன விரதத்தை கடைபிடிக்கணும் என்ற நியமம் இதற்கு கிடையாது. தேவையான நேரத்தில் பேசி தேவையற்ற நேரத்தில் பேசாமல் எப்பொழுதும் இருப்பது சிறந்தது அப்படின்றதையும் நமக்கு இங்கே சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு மந்திர ஜபத்தை பண்ணினோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் நாம் அமைதியாக இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கு அதிகப்படியான பலன்கள் என்பது வந்து சேரும். ஒரே ஒரு நாமம் தான். இந்த நாமம் நம்முடைய கடன்களை அடைக்க நமக்கு உறுதுணையாக இருக்கும். எத்தனை நாட்கள் இந்த ஒரு 48 நாட்கள் தினம்தோறும் 108 என்ற விதத்தில் காலையோ மாலையோ சொல்லுங்க. சைவ சமையல் தான் சாப்பிடணும். இந்த மாதிரி நம்ம எந்த விஷயங்கள் செய்தாலும் அந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கும்போது நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். நன்றி. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.